Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில், அதாவது ஒரு சென்ட் உள்ள ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு 1 BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த 1 BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 20 அடி இருக்குது, இந்த சைடு டைமென்ஷன் வந்து 25 அடி இருக்குது. ஸோ 20க்கு 25 அப்படிங்கிற இடத்துல வந்து 500 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ள வந்தோம் அப்படின்னா ஒரு டாக் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது இப்படி ஏறி திரும்ப இங்கே ஏற மாதிரி, திரும்ப வந்து இப்படி ஏற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கடியில் வந்து ஒரு சின்ன வந்து போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ போர்ட்டிகோலேருந்து மெயின் கேட் வந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தால் இந்த இடத்துல வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து சிங்கிள் BHK அப்படிங்கிறனால ஒரே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இடம் சிறுசு அப்படிங்கிறனால நம்ம வந்து பெட்ரூம் வந்து இப்போ அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து ஒரு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு சின்ன ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பாத்ரூம் வென்டிலேஷன் வரணும் அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்கோம். ஸோ பக்கத்துலலாம் வந்து நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிறனால நம்ம இந்த இடத்துல வந்து ஓடிஎஸ் கொடுத்து தான் வந்து நம்ம வந்து வென்டிலேஷன் வந்து கொடுக்க முடியும். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு கிச்சன் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பூஜை ரூம் மாதிரி வந்து ஒரு செட்டப் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ரூம் மாதிரி இருக்காது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஸ்லாப் மாதிரி வச்சுருப்போம். இந்த ஸ்லாபில் வந்து பூஜை ரூம் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த போர்ட்டிகோலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹாலோட டைமென்ஷன். ஸோ ஹால் வந்து 10 அடி 4 இன்ச்சுக்கு 13 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமோட டைமென்ஷன் 11 அடி 4 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட்டு. ஸோ டாய்லெட் பார்த்திங்க அப்படின்னா 6 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன். ஸோ 8 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஹவுஸ் தான். ஸோ சிம்பிளாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது போர்ட்டிகோட டைமென்ஷன் 7 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் இருக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். பட் வந்து அதுலேயே நமக்குள்ளே வந்து ஸ்டேர் கேஸ் வந்துடும். ஸோ அதனால் வந்து 7 அடிக்கு 10 அடி ஃபுல்லாக வந்து நமக்கு கிடைக்காது. இதோட டோட்டல் பட்ஜெட் வந்து ஒரு 10 லேக்ஸில் வந்து முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.